வணக்கம். இப்போ ஒரு இயற்கை விவசாயத்தில் ஒரு தோட்டத்தை பார்க்க போகிறோம். எங்கள் தோட்டம் தான் அது. எங்கள் வீட்டில் மச்சான் தான் அதை பண்ணிகிட்ருக்காரு. மச்சான் பண்ணிகிட்ருக்கறதுனால அவர் வேலையில் இருக்கார், மாமா தான் அதை பார்த்துட்ருக்குறாங்க. இதில் வந்து பில்லெல்லாம் அப்படியே விட்டுறது, களைக்கொல்லி அடிச்செல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. தடத்துக்கு கூட தடம் போகிறதுக்கு வழி விடுற மாதிரி கூட கருப்பு இதெல்லாம் அடிக்கிறது இல்லை, களைக்கொல்லியெல்லாம் அடிக்கிறது இல்லை. ப்ரெஸ் கட்டரில் அடித்து அப்படியே பிள்ளையெல்லாம் அப்படியே மக்க வச்சிட்றாங்க. இதில் வந்து இயற்கை விவசாயத்தில் ரெண்டாவது தடவையாக இப்போ நடந்து போயிட்டுருக்குறேன் பாருங்கள். எல்லாம் பிள்ளைத்தான் கிடக்குது, பார்த்துதான் போகணும். இதில் வந்து இப்போ வந்து இதில் இந்த இடத்துல வந்து ஐஆர் 20 போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட விளைஞ்சிருச்சு. இந்த ஒரு 2 வயலுக்கு ஐஆர் 20 போட்டிருக்கிறாங்க. இயற்கை விவசாயத்தில் ரெண்டாவது தடவையாக நல்லா விளைஞ்சிருக்குது. உரம் கொடுத்து மற்றது பண்ணுற பக்கத்தோட்டத்தை விட இது நல்லா வந்திருக்குதுன்னு பாருங்களேன். நீ இதில் வந்து இந்த பில்லில் அந்த வரப்பில் இருக்கிற பில்லு கூட களைக்கொல்லி அடிக்கிறது இல்லைங்க. எல்லாம் ட்ரெஸ் கட்டரில் வச்சு கட் பண்ணி விட்டு அந்த பிள்ளையெல்லாம் மெத்தையாட்டம் ஆயிடுதுங்களா. சூரிய ஒளி படலின்னா அது திரும்ப பில்லு முளைக்கிறது இல்லை. இப்போ என்ன அடிச்சுட்ருக்குறாங்க, ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா அடிக்கணும் மாட்டிருக்குது. இப்போ அந்த லாஸ்ட் ஊற்றி அடிச்சுட்ருப்பாங்களாட்டிருக்குது. நான் அது ப்ரெஸ் கட்டுறதுக்கு பெட்ரோல் தீர்ந்து போயிடுச்சுனாங்கன்ட்டு நான் போய் வாங்கி கொடுத்துட்டு சும்மா ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலான்ட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் வந்துங்க, இதெல்லாம் ஐஆர் 20, ஐஆர் 20னா கிட்டத்தட்ட விளைஞ்சிருச்சு. ஒரே ஒரு தப்பி கருப்பு கவுனி ஒன்று விழுந்துருச்சாட்டிருக்குது இந்த நெல்லில். இது எல்லாமே இயற்கையில் தான். அந்த காலத்தில் எப்படி கொழிஞ்சி வேப்பந்தழை அது அது இதெல்லாம் மண்ணில் போட்டு பண்ணுவாங்க இல்லைங்க, அதே மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. இது வரையில் அது வரையில் ஐஆர் 20. அதுக்கு அந்த பக்கம் தாண்டி போகிறதுக்கு பில்லு இருக்கிறதுனால எனக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குது. அதை தாண்டி அந்த பக்கம் வந்து கருப்பு கவுனி ஒரே ஒரு வயல் மட்டும் போட்டிருக்குது. இப்போ ஃபுல்லாக நம்ம தோட்டத்தில் இப்போ ரெண்டாவது வருஷமாக, இது ரெண்டாவது வருஷம் வந்து சக்ஸஸாக போயிட்டுருக்குது. 2 வருஷம் ஆச்சு. தோட்டத்துக்குள்ளேயே எந்த மருந்து வரக்கூடாதுன்ட்டுருவாங்க. மச்சியனோட வலுக்கட்டாயத்தில் எந்த மருந்துமே அலோவ் பண்ணுறதில்ல. மாமாவும் அதையே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்து சக்ஸஸாக போய்கிட்டு இருக்குது. இது பார்க்குறப்ப இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு இனி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லாருமே சக்ஸஸ் பண்ணிடலாம். அதுக்கு மருந்தடித்து செயற்கை உரம் கொடுத்து கொடுத்து வார விளைச்சலை விட அதை விடவே இது நல்லா இருக்க மாட்டிருக்குது. இப்போ 3 வருஷம் 4 வருஷம் ஆகிட்டோம்னா இது அப்படியே அந்த காலத்து இது மாதிரியே பண்ணிடலாம்னு வந்து ஐந்தடுக்கு விவசாயம்.